காய்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1:30 ஆகுதுங்க. இப்போ எங்கடா போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா லோடுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். நமக்கு மதியமே சொல்லிட்டாங்க லோடு 3 மணிக்கு லோடு ஏற்றணும். நம்ம ஹவுஸ் மெட்டீரியல் தான், வீட்டோட ஜாமான் தான் லோடு ஏற்ற போகிறோம். இங்கேருந்து ஒரு 60 கிலோமீட்டருங்க. 3 மணிக்கு ஏற்றணும். சரி, நம்ம 1:30க்கெல்லாம் கிளம்பிட்டோம் ஆஃபீஸ்லேருந்து. வாங்க, நான் உங்களுக்கு லோடு ஏற்றிட்டு லோடை காமிக்கிறேன். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2:55 ஆகுதுங்க. 3 மணிக்கு வர சொன்னாங்க, கரெக்டாக நம்ம வந்துட்டோம். கூட நம்ம கூட இங்கேருந்து ஆள் வராங்கங்க. இங்கேருந்து ஷிப்பாக வராங்க, அவங்க கூட வராங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம லோடு ஏற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம அங்கே லோடு ஏற்றின்னு வந்துட்டோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா இதில் தாங்க இருக்கோம், ரெண்டாவது பாயிண்டில் தாங்க இருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா 8:30 ஆகுதுங்க. ரெண்டாவது பாயிண்டில் தான் இருக்கோம். இங்கே ரெண்டே ரெண்டு அரிசி பேக் தான். அங்கேருந்து நம்ம கூட ஆள் வந்தாங்க, மூணு பேர் வந்தாங்க கூட. அதனால் நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. இதாங்க ஜாமானே, இதுதான் ஜாமான். இதில் இதுக்கு எவ்வளோ வாடகைன்னு பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன் இதுக்கு என்ன வாடகைன்றதை. லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள். இது வாடகையில் ஒரு ட்விஸ்ட்டு ஒன்று இருக்குது, கண்டிப்பாக நான் அதை சொல்கிறேன். இங்கே வந்து நம்ம என்ன எடுக்க போகிறோம்னா, இங்கே 2 பேரும் நம்ம விட்டுட்டு இங்கே ரைஸ் பேக் மட்டும் 2 பேக் எடுத்துகிட்டு 2 அரிசி மூட்டை எடுத்துகிட்டு ஒரு ஆள் மட்டும் ரொம்ப கூட வர்றாங்க. ஒரு ஆள் மட்டும் ரொம்ப கூட வராங்க. அவங்கள கூப்பிட்டு நம்ம கிளம்ப போகிறோம். ஓகேங்களா? நான் உங்களுக்கு மீதிலாம் நான் உங்களுக்கு வழியில் சொல்கிறேன், காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்னூலை தாண்டி தாங்க போயிட்டுருக்கோம். கடப்பா நமக்கு இன்னும் ஒரு 150 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம தெலுங்கானாவிலே நம்ம டீசல்லாம் ஃபுல் பண்ணிட்டோம். ஏன்னா ஆந்திராவில் நம்ம பண்ணலை. தெலுங்கானாவில் ஒரு 2 ரூபா கம்மி. அங்கேயே டீசல் ஃபுல் பண்ணிட்டு நம்ம கர்னூல் வந்து கர்னூலில் அங்கே கொஞ்சம் வேலை இருந்தது. அந்த லோடு பண்ணுறது அன்லோடு பண்ணுறது அங்கே வேலை இருந்தது. அங்கே அதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கிட்ட ஆகுதுங்க. நம்ம இன்றைக்கி நைட்டு சென்னை தரமணி தாங்க போகிறோம். இன்றைக்கி நைட்டு போயிட்டு அன்லோட் பண்ணிவிட்டு எத்தனை மணிக்கு போகிறோன்னு பார்க்கலாம். அப்புறம் அந்த ஹைதராபாத்துலேருந்து கேரளாவுக்கு நடந்து போகிறாங்கங்க. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுட்டு இங்கேருந்து நடந்து போகிறாங்க அவ்வளோ தூரம்.
இப்போ நம்ம எந்த வழி போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கடப்பா, கடப்பாவிலேருந்து ரேணிகுண்டா, ரேணிகுண்டாவிலேருந்து திருத்தணி அப்படி தாங்க போக போகிறோம். திருத்தணி, திருவள்ளூர் அப்படி தாங்க போக போகிறோம். கடப்பா ரூட் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் வரனே. செம்மையாக இருக்குது வியூலாம். பூரா சுற்றி சுற்றி மலை தாங்க, வேற மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டராகவே ஒரு நல்ல மழைங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. தார்பாயும் நல்லா போட்டு கட்டிட்டோம். இது மாதிரி மழை வரும்னு தெரிஞ்சுதான். அப்புறம் என்னென்னா நமக்கு டயர்லாம் சூடே ஆகாதுங்க. நான் பாட்டுன்னு போயிட்டே இருக்கலாம். அப்படியே ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கேன், 62ன்னு தான் போயிட்டுருக்கேன். ஆட்டோமேட்டிக்காக அப்படியே போயின்னே இருக்கலாம். நான் பாட்டுன்னு சொல்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு சில இடத்துல அடி பொழந்து வாங்குது மழை. சூப்பராக இருக்குங்க கிளைமேட்டு இந்த ரோடெல்லாம். கடப்பாவுக்கு அந்தாண்ட தான் திருப்பதி ரோடு தான் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். அங்கே அது உள்ளே போனால் டவர்லாம் கிடைக்காதான் அப்படின்னு சொன்னாங்க. நான் இன்னும் போனதில்லை, போய் பார்ப்போம் ஃபஸ்ட் டைம் எப்படி இருக்குன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கடப்பாவிலேருந்து லெஃப்ட்டு திரும்பிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா 1:40 ஆகுதுங்க. இப்போ தான் நம்ம இந்த ரோட்டை பிடிச்சோம். இங்கேருந்து 280 கிலோமீட்டருங்க சென்னை நம்ம போக வேண்டிய பாயிண்ட்டு. கடப்பா வரைக்கும் ரோடு நல்லா இருந்ததுங்க. கடப்பாலேருந்து ரோடே சரியில்லை. பூரா இப்படி தான் ஏறி போகிற மாதிரி இருக்குது நம்ம. சுத்தமாக ரோடு சரியில்லை. இதில் பொறுமையாக தான் போகணும் போல். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடப்பாவிலேருந்து வெளில தாங்க வந்துட்டுருக்கோம். வெளில வந்துட்டோம். ஓரளவு நம்ம அந்த காடு அந்த மலைலாம் இறங்கிட்டோம். ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய மலைலாம் ஒன்றும் இல்லை. அதனால தான் நானும் வீடியோலாம் எடுக்கலை, சும்மா சிம்பிளாக தான் இருந்தது.
நானே ஃபஸ்ட் டைம் வரதுனால கொஞ்சம் தயங்கினேன், எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தயங்கினேன். ஒன்றும் பெரிய பெரிய அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க. சரி ஓகே, இங்கே ஒரு டீயை குடிச்சிட்டு நம்ம கிளம்புவோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3:40 ஆகுதுங்க. ஆனால் இப்போ இருட்டின போல் இருக்குது இங்கே ரியலி பார்க்கறதுக்கு. மொபைலில் வந்து கொஞ்சம் வெளிச்சமாக தெரியுது, ஆனால் இங்கே ரியலி வந்து எப்படி இருக்குன்னா இருட்டி போன மாரி இருக்குது. அந்த அளவுக்கு இருட்டி போய் மழை பெய்யுது. ப்ளஸ் என்ன தான் இப்போ தான் அந்த மழை வருது போல், மலை ஏற போகிறோம் போல் நம்ம. வாங்க உங்களுக்கு ஏறத்தை நான் காமிக்கிறேன். காமிக்க முடியுமான்னு தெரில, கிளியராகலாம் தெரியாது, தெரிஞ்ச வரைக்கும் காமிக்கிறேன் வாங்க. செம்ம மழைங்க. இந்த ரூட்டில் அதிகமாக செக் போஸ்ட் வேறு இருக்குங்க. ஒரு 3-4 செக் போஸ்ட் இருக்குது அதிகமாக ஃபாரஸ்ட் உள்ள. வீட்டு வீட்டு ஜாமான் ஏற்றிட்டு வந்ததுனால எதுவும் பிரச்சனை இல்லை நமக்கு. கம்பெனி மெட்டீரியல்லாம் ஏற்றிட்டு வந்திருந்தா எல்லாருக்கும் மொய் வச்சுன்னு போயிருக்கணும் போல். இந்த ரூட்டில் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் வரேன். இந்த ஒரு 100-140 கிலோமீட்டர் இருக்கும். அந்த இது மட்டும் ஒன் வே, ஒன் வேனா டபுள் சைடு ரோடு இருக்குது பார்த்தீங்களா, டூ வே. அது மட்டும்தான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே வந்து ரோடு நல்லா இருக்குது, இங்கே ரோடு நல்லா இருக்குது. இதுக்கு முன்னாடி கிராஸ் பண்ணி வந்ததெல்லாம் பள்ளமேடு பள்ளமேடு, ரொம்ப நறுக்கில் இருந்ததுங்க. இங்கே சரியான மழை பேஞ்சுனே இருக்குது, விட்டு விட்டு பெய்யுது. மழை பெய்யுது விடுது, நல்ல மழை பெய்யுது விடுது, அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கேருந்து நமக்கு இன்னும் பாயிண்ட் ஒரு 150 கிலோமீட்டர் அந்த மாதிரி தான் இருக்குது சம்திங். 150 இல்லை, ஒரு 160 அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இதை போகிறதுக்கே நமக்கு 4 மணி நேரம் காமிக்குதுங்க. 160 கிலோமீட்டர் போகிறதுக்கே 4 மணி நேரம் காமிக்குது. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம போயிடலாம். நைட்டு ஒரு 10 மணிக்கு அந்த மாதிரிலாம் போயிடலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி ஆகுது. நம்ம நிறுத்தி டீலாம் குடிப்போம், அதனால் ஒரு 10 மணிக்கெலாம் அந்த மாதிரிலாம் போயிடலாம் நம்ம பாயிண்ட்டுக்கு. ஒரு வழியாக வந்து நம்ம பைபாஸை தொட்டுட்டோங்க. திருப்பதி பைபாஸு, திருப்பதியா ரேணிகுண்டாவான்னு தெரில. ஓகே, சென்னை பைபாஸை பிடிச்சாச்சு. இங்கே வந்து சென்னை வந்து நாம் போகிற லொக்கேஷன் வந்து இங்கேருந்து 120 கிலோமீட்டர் தாங்க. 120 கிலோமீட்டர் தான். வரவே இந்த லைனில் லொக்கேஷன்லாம் சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. நிறையா செக் போஸ்ட் இருக்குது. நான் வந்த டைம் மழை டைம்ன்றதுனால எங்கேயும் யாரும் நிற்கல. ஆனால் மேபி மழை டைம் இல்லைன்னா நிற்பாங்கன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா நைட் டைமில் நிற்பாங்களான்னு தெரில. ஆனால் நிறையா செக் போஸ்ட்டுங்க இருக்குங்க. லொக்கேஷன்லாம் சூப்பராக இருக்குது. கிளைமேட்டு ப்ளஸ்ஸு வியூலாம் சூப்பராக இருக்குங்க. மலை காடு நிறையா வருது. ஆனால் என்ன ஒன்று, ரோடு சரியில்லைங்க.
சரி ஓகே, நம்ம முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் போகிறதுக்கு பார்ப்போம். ஓகே ஹாய் காய்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி ஆகுது. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அவுட்ரு ரிங் ரோட்டில் தாங்க இருக்கோம். ரொம்ப சென்னை அவுட்ரு ரிங் ரோட்டில் தான் இருக்கோம். நமக்கு இன்னும் பாயிண்ட்டு வந்து 30 கிலோமீட்ரு தான். இந்த 30 கிலோமீட்டருக்கு 1.5 மணி நேரம் காமிக்குதுங்க மேப்பில். அப்போனா பார்த்துங்க எவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும்னு. எல்லாம் ஊருக்கு போனவங்க எல்லாம் திரும்ப சென்னைக்கு வராங்க, அதான் அவ்வளோ டிராஃபிக்கு. ஓகே, நம்ம அப்படியே பொறுமையாக நம்ம ஒரு டீயை குடிச்சிட்டு பொறுமையாக போவோம். ஏன்னா எப்படி இருந்தாலும் டிராஃபிக்கில் மாட்டி டைம் ஆக போகுது. அங்கே இறக்க வேண்டிய இடம் வேறு எப்படி இருக்குன்னான்னு தெரிலங்க. அது எதனா சந்துக்குள்ளே போதா எப்படின்னான்னு தெரில, அதையும் பார்க்கணும். சரி ஓகே, என் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்கள் எப்படின்னு. இங்கே கிட்ட வந்துட்டோம். எங்கே அட்ரஸ் என்னன்னு தெரில. அதுதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எங்கே அட்ரஸ் என்னன்னு தெரில. ஓகே, அட்ரஸ் லொக்கேஷன் அனுப்புகிறேன்னு இருக்காங்க. அனுப்புனா போக வேண்டியதான். வீடை கண்டுபிடிச்சிட்டேன் காய்ஸ். இதுதான் வீடு, மேல் மாடி. நம்ம தான் எடுத்துகிட்டு போய் வைக்கணும். கூட ஹெல்ப் பண்ண சொன்னார். வண்டி வேறு உள்ளே வராது. ஓகே, வண்டி நம்ம அங்கே விட்டுருக்கோம். வண்டி நம்ம எது வரைக்கும் ரிவர்ஸ் வருதோ அது வரைக்கும் எடுத்துகிட்டு வந்து விட்டு தார்பாயாக வைப்போம் நம்ம. டைம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 10 o'clock ஆயிடுத்து. இறக்கிட்டு நம்ம எவ்வளோ நேரம் எவ்வளோ சீக்கிரமாக இறக்கிட்டு நம்ம போகிறோமோ போயிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம். அதுதான். ஓகே, இப்போ என்னென்னா மேலே தண்ணிலாம் இருந்ததுங்க தார்பாய் மேலே. அந்த தண்ணிலாம் தள்ளி விட்டு பின்னாடி மட்டும் கவுரு அவுத்துருக்கோம். ஏன்னா மழை வந்ததுன்னா அப்படியே உள்ளே படுதா போடுற மாரி பின்னாடி மட்டும்தான் கவுரு அவுத்துருக்கோம். இப்போ ஏன் வெயிட் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நண்பர் வந்துட்டுருக்காருங்க. இங்கே ஒரு 5 கிலோமீட்டரில் தான் இருந்தார். சரி ஃபோன் பண்ணேன், சரி கொஞ்சம் வாங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன். சரி ஓகே வரேன்னாரு. அவர் வந்துட்டுருக்காரு. அவர் வந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம வண்டியை ரிவர்ஸ் விட்டு நம்ம அப்படியே இறக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது டைம் பார்த்தீங்கன்னா 12 o'clock ஆகுதுங்க. இப்போ தான் நம்ம இறக்கி முடித்தோம். ஏன் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னா, மழை நடுவில் நடுவில் மழை வந்ததுங்க. மழை வந்தது, எல்லாமே இது பண்ணோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த வண்டி தாங்க ரொம்ப நட்பு.
இவர் வந்து அவருடைய சொந்த வண்டியில் டிரைவராக தான் ஓட்டுறாரு. ஓகே, இங்கே பக்கத்தில் இருந்ததுனால நம்ம ஃபோன் பண்ணதுனால வந்தார். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களும் அதுக்கு காசு கொடுத்தாங்க. ஆளுக்கு எனக்கும் 500 கொடுத்தாங்க, அவருக்கும் 500 கொடுத்தாங்க இறக்கிறதுக்காக. ஆனால் நாங்கள் அதை எதிர்பார்த்தோம், அதை கேட்டோம், நாங்கள் பண்ணலை, நாங்களாக பண்ணோம், அது அவங்க கொடுத்தாங்க. ஓகேங்க, போகிற வழியில் சாப்பிட்டு போயிட்டு இப்போ நம்ம போரூர் டோலில் தாங்க போயிட்டு படுக்க போகிறோம். போரூர் டோலில் தான் போய் படுத்துட்டு அதுக்கப்புறம் தான் காலைல தான் என்னான்னு பிளான் பண்ண போகிறோம். இப்போ ரொம்ப டயர்டாக இருக்குது. ஏன்னா நேற்று நைட்டு லேட்டாக தான் தூங்கினேன். அண்டு 1 மணிக்கெலாம் ஏஞ்சிட்டேன். 1, 1:30க்கெலாம் ஏஞ்சி திரும்ப வண்டி ஓட்ட ஆரம்பிச்சாச்சு. அதுலேருந்து அப்படியே தான் வந்துட்டுருக்கோம். கரெக்டாக இப்போது 1 மணி ஆகுது. நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டோம் ரெண்டு பேருமே. இங்கே போரூர் டோலில் தாங்க இருக்கோம். போரூர் டோலை தாண்டி தான் இங்கே தான் போட்டு படுக்கிறோம். நான் வாடகை சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, இதில் ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு. என்ன ட்விஸ்ட்டுனா, இப்போது ஹைதராபாத்லேருந்து நான் இப்போது வீட்டு ஜாமான் ஏற்றிட்டு வந்தேன். இது வந்து வேறு அவங்க வந்து லோக்கல் ஆளுக்கிட்ட கேட்டிருக்காங்க அவங்க வண்டியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், 27,000 27,000ன்னு சொல்லிட்டு 27,000 வாங்கிட்டு transport டுக்கு வந்து transport லேருந்து என்னை வண்டி எடுத்துகிட்டு வந்து ஏற்றி விட்டான். எனக்கு வாடகை பார்த்தீங்கன்னா 13,000 ரூபா. அந்த 13,000த்தில் வந்து 1,000 ரூபா வந்து கமிஷனு, ஆஃபீஸ் கமிஷனு. என் கைக்கு 12 ரூபா. என் கைக்கு 12 ரூபா, மொத்தமாக 13 ரூபா. ஓகேங்களா? இந்த 13 ரூபாயை கொடுத்துட்டு ஆஃபீஸில் அவன் 14 ரூபா அவன் எடுத்துட்டான். நான் டேரெக்டாக பார்ட்டி என் கூடவே வரவே அது எனக்கு தெரிஞ்சது. இந்தமாரிலாம் ஒரு சில பேர் இருக்காங்க. ஓகே, இப்போ ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய்னா ஓகே விடலாம். எனக்கு சுத்தமாக மனசே கேட்கல. 14,000 ரூபாய் அவன் எதுவுமே பண்ணாமல் அவன் எடுத்துட்டான். அவன் எடுத்துக்கிட்டான்றதோட இவங்க ஏமாந்துருக்காங்க. அது இன்னும் கஷ்டமாக இருக்குது எனக்கு.